اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் அல் குர்ஆனில் கூறப்பட்ட அறிவியல் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே காற்றினுடைய வேகம் என்ன என்பதை சென்ற தொடரிலே நாம் எல்லாம் பார்த்தோம். தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் காற்றை நான்கு வகையாக பிரிக்கிறார்கள். வடக்கில் இருந்து வீசுவது வாடை காற்று, தெற்கில் இருந்து வீசுவது தென்றல் காற்று, மேற்கிலிருந்து வீசுவது மேலை காற்று, கிழக்கில் இருந்து வீசுகின்ற காற்று கொண்டல் காற்று என்று காற்றை நான்கு வகையாக பிரிப்பார்கள். வாடை காற்று வடக்கு திசையிலிருந்து வீசும், தென்றல் காற்று தெற்கு திசையிலிருந்து அது வீசும், மேலை காற்று மேற்கு திசையிலிருந்து அது வீசும், கொண்டல் காற்று கிழக்கு திசையிலிருந்து வீசும் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். இது தவிர வடகிழக்கு பருவக்காற்று என்றும் தென்மேற்கு பருவக்காற்று என்றும் விவசாயிகள் அந்த காற்றை இரண்டு வகையாக பிரிப்பார்கள். ஆக காற்று என்பது நாம் நினைப்பதை போன்று ஒரே மாதிரியான காற்று அல்ல. காற்றில் பல வகைகள் இருப்பதாக இன்றைக்கு விஞ்ஞானம் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூட அல் குர்ஆனிலே காற்றை பல வகையாக பிரிக்கின்றார்.
காற்றை பல வகையாக பிரிக்கின்றார். திருக்குரானுடைய பக்கங்களை நாம் புரட்டி பார்த்தால் இந்த உண்மையை நம்மால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். அல் குர்ஆனுடைய 30வது அத்தியாயம் 46வது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். அந்த வசனத்திலே அல்லாஹ் முபஷிராத்துன், நற்செய்தி கூறக்கூடிய காற்று என்று அல்லாஹு சொல்லுகின்றார். காற்றிற்கு ஒரு பெயர் அல்லாஹு சூட்டுவது முபஷிராத். முபஷிராத் அப்படின்னா நற்செய்தி சொல்லக்கூடிய காற்று என்பது பொருள். அல்லாஹு அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், வமின் ஆயாத்தி, அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் உள்ளதாக இருக்கும், ஐயுர்சிலர் ரியாக, காற்றை அவன் அனுப்புவது, காற்றுகளை அவன் அனுப்புவது. ரியாஹ் அப்படின்னா ரீஹுடைய பன்மை. ரீஹ் என்றால் காற்று, ரியாஹ் என்றால் காற்றுகள். காற்றுகளை அவன் அனுப்புகின்றான். முபஷிராத், அந்த காற்றுகள் மனித சமுதாயத்திற்கு நற்செய்தி கூறக்கூடியவைகள் என்று அல்லாஹு சொல்லிவிட்டு, இந்த காற்றை அல்லாஹ் ஏன் அனுப்புகின்றான்? வலியுதீகக்கும் மின் ரஹ்மத்திஹி, இந்த மனித சமுதாயம் அல்லாஹுடைய அருளை சுவைக்க வேண்டும், அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதன் மூலமாக பலன் அடைய வேண்டும், அதன் மூலமாக நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹு முபஷிராத் என்று சொல்லப்படுகின்ற நற்செய்தி கூறக்கூடிய காற்றை அல்லாஹ் அனுப்புகின்றார். வலியுதீகக்கும் மின் ரஹ்மத்திஹி, அல்லாஹுடைய அருளை இந்த மனித சமுதாயம் சுவைப்பதற்காக, பலன் பெறுவதற்காக ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, வலி தஜ்ரியல் ஃபுல்கோ பி அம்ரிஹி, அல்லாஹுடைய கட்டளையை கொண்டு கப்பல் செல்வதற்காக, கப்பல்கள் செல்வதற்காக. கப்பல்கள் செல்வதற்கு காற்று அவசியம். இப்பதான் இயந்திரங்களை கொண்டு கப்பல்களை செலுத்துகிறார்கள். இயந்திர கப்பல்கள் எல்லாம் உருவாகுவதற்கு முன்னால் பாய்மர கப்பல் தான் பயன்படுத்தப்பட்டது. காற்று எந்த திசையில் வீசுகிறதோ அந்த திசையை நோக்கி அந்த படகுகளை, கப்பல்களை காற்று செலுத்தும். ஆக கப்பல்கள் செலுத்துவதற்கு, செல்வதற்கு காற்று அவசியம். இது இரண்டாவது காரணம்.
மூன்றாவது அல்லாஹ் சொல்லுகின்றான், வலி தபுத்தகு மின் ஃபதுலிஹி, அல்லாஹுடைய அருளை நீங்கள் தேடுவதற்காக. காற்று இல்லை என்றால் விமானங்கள் பறக்காது, காற்று இல்லை என்றால் கப்பல்கள் செல்லாது, காற்று இல்லை என்றால் மனிதன் உயிர் வாழ முடியாது. அப்ப காற்றின் மூலமாக அல்லாஹுடைய அருளை வெளிநாடுகளுக்கு, வெளி மாநிலங்களுக்கு, வெளி ஊர்களுக்கு சென்று நீங்கள் தேடுவதற்காக இந்த காற்றுகளை அல்லாஹ் நற்செய்தி கூறக்கூடியதாக அனுப்பி வைத்திருக்கிறார். நான்காவதாக அல்லாஹ் ஒரு காரணத்தை சொல்கின்றான், வல அல்லக்கும் தஷ்குரூன், அல்லாஹ்விற்கு நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக. மனித சமுதாயம் காற்றை உருவாக்க முடியுமா? அல்லாஹுடைய படைப்பினங்கள் எதுவாக இருந்தாலும் கூட அதை மனிதனால் உருவாக்கவே முடியாது. தண்ணீராக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், மற்ற அல்லாஹுடைய படைப்பினங்களாக இருக்கட்டும், அதை மனிதனால் ஒரு காலமும் உருவாக்க முடியாது. அதை பயன்படுத்தத்தான் முடியுமே தவிர அதை மனிதனால் உருவாக்க முடியாது என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப நம்முடைய பயன்பாட்டிற்காக அல்லாஹ் அந்த காற்றை நமக்கு வழங்கியிருக்கின்றான் என்றால் நாம் அதற்கு நன்றி சொல்ல வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். அதற்காகத்தான் அல்லாஹ் இந்த காற்றை அனுப்புகிறான். அதன் மூலமாக நமக்கு நற்செய்தியை கூறுகின்றான். கடல்ல காற்று இல்லைன்னு வச்சுக்கிருவோம், கப்பல் செலுத்த முடியாது. ஆகாயத்திலே காற்று இல்லை என்று வைத்துக் கொள்வோம், விமானங்கள் பறக்க முடியாது, மனிதர்கள் வாழ முடியாது, ஜீவராசிகள் வாழ முடியாது. காற்று இல்லை என்றால் ஒன்றுமே கிடையாது என்பதை நாம் விளங்கி வைத்திருக்கின்றோம். அருமையானவர்களே, காற்று இல்லை என்றால் மழை பொழியாது. மேகங்களை எல்லாம் ஒன்று சேர்ப்பதற்காக அல்லாஹ் காற்றைத்தான் அனுப்புகின்றார். ஆங்காங்கே துண்டு துண்டாக நிற்கின்ற மேகங்கள் ஓர் இடத்தில் ஒன்று சேர வேண்டுமானால் அதற்கு காற்று அவசியம். அந்த காற்று முபஷிராத், நற்செய்தி சொல்லக்கூடிய காற்றாக இருக்க வேண்டும். நற்செய்தி சொல்லாத காற்றாக இருந்தால் இருக்கின்ற மேகத்தை கலைத்துவிடும், மழை பொழியாமல் ஆக்கிவிடும் என்பதையும் அல் குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அருமையானவர்களே, இந்த காற்றிற்காக நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதையும் இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அல் குர்ஆன் கூறுகின்ற மற்ற காற்றின் வகைகளை வரக்கூடிய வாரங்களிலே தொடர்களிலே நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு அவன் வழங்கியிருக்கின்ற ஒவ்வொரு அருள் கொடைகளுக்கும் நன்றி சொல்லக்கூடியவர்களாக, நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.